2025-26 நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற பின்னர் முதல் பட்ஜெட்டாகவும், நிதியமைச்சராக நிர்மலா சீதாராமன் பொறுப்பேற்று எட்டாவது முறையாக தாக்கல் செய்யும் பட்ஜெட்டாகவும் இது அமைந்துள்ளது. நடுத்தர மற்றும் மாதாந்திர சம்பளம் பெறும் ஊழியர்களின் நீண்டகால எதிர்பார்ப்பான வருமான வரி செலுத்துவதற்கான உச்சவரம்பை அதிகரிப்பதற்கான அறிவிப்பை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வெளியிட்டார். அதன்படி தற்போது நடைமுறையில் உள்ள பழைய மற்றும் புதிய வருமான வரி செலுத்தும் திட்டங்களில் பழைய திட்டப்படி 7,50,000 ரூபாய் வரை வருமான வரி விலக்கு என்ற உச்சவரம்பை 12 லட்சம் ரூபாயாக அதிகரிப்பதாக நிதியமைச்சர் அறிவித்தார். இதனால் நடுத்தர வர்க்கத்து மக்கள் பெரிதும் பயனடைவார்கள் என்றும் அவர் கூறினார். புதிய வருமான வரி செலுத்தும் திட்டத்தின்படி முதல் 4 லட்சம் ரூபாய் வரை வருமானம் பெறுபவர்கள் வரி செலுத்த தேவையில்லை.
The middle class provides strength for India's growth. This government, under the leadership of Prime Minister Modi, has always believed in the admirable energy and ability of the middle class in nation building. I am now happy to announce that there will be no income tax payable up to income of 12 lakh rupees. So, average income of 1 lakh per month other than the special rate income such as capital gains under the new regime. This limit will be 12.75 lakh for salaried taxpayers due to the standard deduction of 75,000.
மின்னணு சாதனங்களுக்கான உதிரி பாகங்களின் சுங்கவரி 5% குறைக்கப்பட்டுள்ளது. கோபால்ட் பவுடர், லித்தியம், பேட்டரி கழிவுகள், ஈயம், துத்தநாகம் மற்றும் 12 முக்கிய கனிமங்களுக்கும் அடிப்படை சுங்கவரி விதிப்பிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல மின்சார வாகனங்களின் பேட்டரி தயாரிப்புக்கான 35 வகையான பொருட்கள், செல்போன் பேட்டரி தயாரிப்புக்கான 28 வகையான பொருட்கள் ஆகியவற்றிற்கும் சுங்கவரியிலிருந்து முற்றிலும் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் எலக்ட்ரிக் வாகனங்களின் விலை குறையும். தங்கம் மற்றும் வெள்ளி இறக்குமதிக்கான சுங்கவரி 6%ஆகவும் பிளாட்டினத்திற்கான வரி 6.4%ஆகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏறுமுகத்திலிருந்த தங்கத்தின் விலையும் மின்சார வாகனங்களின் விலைகளும் குறைய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. தோல் பொருள் ஆடைகள், காலணிகள், பெல்ட், மணி பர்சுகள் ஆகியவற்றிற்கும் வரிச்சலுகை வழங்கப்பட்டுள்ளது. உறைய வைக்கப்பட்ட மீன் பேஸ்டுக்கான சுங்கவரி 30%இலிருந்து 5% குறைக்கப்பட்டுள்ளது. செல்போன், டிவி போன்றவற்றின் டிஸ்பிளேவுக்கான வரி 10%இலிருந்து 20% இரு மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் செல்போன் மற்றும் டிவிகளின் விலை உயரும் நிலை ஏற்பட்டுள்ளது. கிசான் கடன் அட்டை மூலம் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் கடன் அளவானது 3 லட்சத்திலிருந்து 5 லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்றும் நிதியமைச்சர் தெரிவித்தார்.
உள்நாட்டில் யூரியா உற்பத்தியில் தன்னிறைவை அடையும் வகையில் ஆண்டுக்கு 12.7 லட்சம் மெட்ரிக் டன்கள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை அஸ்ஸாமில் அமைக்கப்படும் என நிர்மலா சீதாராமன் கூறினார். கிராமப்புறங்களில் 1.5 லட்சம் தபால் நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலம் ஊரக பகுதிகளில் வளர்ச்சித் திட்டங்களை ஊக்குவிக்க திட்டம் கொண்டுவரப்படும் எனவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.
For the benefit of lakhs of cotton growing farmers, I am pleased to announce a mission for cotton productivity. This 5-year mission will facilitate significant improvements in productivity and sustainability of cotton farming and promote extra long staple cotton varieties. The best of science and technology support will be provided to farmers.
தற்போது 74% மட்டுமே அந்நிய நேரடி முதலீடுகள் அனுமதிக்கப்படும் நிலையில் வாடிக்கையாளர்களிடமிருந்து வசூலிக்கும் பிரீமியம் தொகையை இந்தியாவிலேயே முதலீடு செய்யும் நிறுவனங்களுக்கு மட்டும் 100% அந்நிய நேரடி முதலீடு அனுமதிக்கப்படும் என்றார். தற்போது நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கான பங்களிப்பில் 5% உள்ள சுற்றுலாத்துறையை ஊக்குவித்து 9 முதல் 12% வரை அதிகரிக்க சுற்றுலா மையங்களை மேம்படுத்துவது, உடான் திட்டத்தின் கீழ் விமான சேவைகளை ஏற்படுத்துவது, விசா நடைமுறைகளை எளிமைப்படுத்துவது, மேம்பட்ட சுகாதாரத்தை கடைபிடிப்பது உள்ளிட்ட பல்வழி அணுகுமுறை கடைபிடிக்கப்படும் என நிதியமைச்சர் தெரிவித்தார். கல்வித்துறைக்கான சில முக்கிய அறிவிப்புகளும் பட்ஜெட்டில் இடம்பெற்றிருக்கிறது. பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு டிஜிட்டல் முறையில் இந்திய மொழிகள் அடங்கிய புத்தகங்களை வழங்க பாரதிய பாஷா புத்தக திட்டம் செயல்படுத்தப்படும். இளைஞர்கள் மத்தியில் அறிவியல் பூர்வமான சிந்தனைகளை உருவாக்க அடுத்த 5 ஆண்டுகளில் நாடு முழுவதும் 50,000 அடல் சிந்தனை ஆய்வகங்கள் உருவாக்கப்படும். கல்வித்துறையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த 500 கோடி ரூபாய் செலவில் கல்வியில் செயற்கை நுண்ணறிவுக்கான சிறப்பு மையம் அமைக்கப்படும்.
3 centers of excellence in artificial intelligence for agriculture, health and sustainable cities in 2023. Now a center of excellence in artificial intelligence for education will be set up with a total outlay of 500 crores.
மாற்று எரிசக்தியை நோக்கிய அரசின் முன்முயற்சியில் 2047ஆம் ஆண்டிற்குள் 100 ஜிகாவாட் அணுசக்தி திட்டத்தை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பட்ஜெட்டை தாக்கல் செய்து பேசிய நிர்மலா சீதாராமன், வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அணுசக்தி திட்டத்தை அதிகரிக்க வேண்டியது அவசியம் என்று கூறினார்.
Nuclear Energy Mission for Vikasit Bharat. Development of at least 100 gigawatt of nuclear energy by 2047 Is essential for our energy transition efforts. For an active partnership with the private sector towards this goal, amendments to the Atomic Energy Act and the Civil Liability for Nuclear Damage Act will be taken up.
மத்திய பட்ஜெட்டில் கேன்சர் உள்ளிட்ட சிகிச்சைக்கான 39 உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரி விதிப்பிலிருந்து முழுமையாக விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. கேன்சர் உள்ளிட்ட நோய்க்கான மருந்துகள் வெளிநாடுகளிலிருந்து தரவிக்கப்பட்டு இந்தியாவில் விற்பனை செய்யப்படுவதால் அவற்றின் விலைகள் மிகவும் அதிகமாக உள்ளது. எனவே இந்த மருந்துகளின் விலையை குறைக்க வேண்டும் என நோயாளிகள் நீண்ட நாட்களாக மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். அதனை நிறைவேற்றும் வகையில் கேன்சர் உட்பட 39 முக்கியமான உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து முழுமையாக விலக்கு அளிக்கப்படுவதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். மின்சார பேட்டரிகள், சூரிய சக்தி தகடுகள், மோட்டார்கள், காற்றாலைகள், மின்சாரத்தை தேக்கி வைக்கும் கட்டமைப்புகள் போன்றவற்றில் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்க இந்த தொழில்களில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்களை ஊக்கப்படுத்தும் வகையில் தேசிய உற்பத்தி இயக்கம் தொடங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் காலணிகள், தோல் பொருட்களை உள்நாட்டில் உற்பத்தி செய்வதை அதிகரிப்பதற்கான திட்டம் அறிவிக்கப்படும். இந்தியாவை உலக பொம்மைகள் உற்பத்தி மையமாக மாற்ற அரசு நடவடிக்கை எடுக்கும் எனவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். பட்ஜெட்டை தாக்கல் செய்து பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், அடிப்படையில் மக்களுக்கு நல்லாட்சி வழங்குவதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருவதாக கூறினார். அதற்கு உதாரணமாக உலகில் உள்ள உயிர்கள் எல்லாம் மழையை எதிர்நோக்கி வாழும், குடிமக்களோ ஆட்சி செய்பவரின் நேர்மையான ஆட்சியை நோக்கி வாழ்கின்றனர் என்பதை சுட்டிக்காட்டினார்.
Reforms, however, are not a destination. They are means to achieve good governance for our people and economy. Providing good governance primarily involves being responsive. The Tirukural captures this in verse 542, which reads, வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி.